Kathirக்கு எதிராக பாண்டியன் கிட்ட கொளுத்தி போட்ட Thangamayil சரவணனை உருகி உருகி காதலிக்கிற ராஜி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். கதிர் ராஜியை விருப்பமே இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தாலுமே நம்மளை நம்பி வந்த பொண்ணுக்கு எந்தவித அவமானமும் ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா ஒரு பொறுப்பான கணவராக கதிர் நடந்துக்கிறாரு. ஸோ அந்த வகையில் கதிரை எப்போதுமே மட்டம் தட்டி பேசிட்டு வர பாண்டியனுக்கு பாடம் புகட்டுற வகையில் எனக்கும் என்னோட பொண்டாட்டி ராஜிக்கும் தேவையான செலவுகளை நான் முடிஞ்ச அளவுக்கு சம்பாதிச்சு வச்சுருக்கேன், இதை வாங்கிக்கோங்க, இனி யாரும் என்னுடைய மனைவியை அவமானப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா கதிர் பாண்டியன் கிட்ட நெ நெத்தியில் அடித்தாபடியாக பேசிட்டாரு. இதை கேட்ட பாண்டியன், இந்த ரூபா உங்கள் ரெண்டு பேருக்கும் போதுமா இந்த மாதிரியா கேள்வி கேட்குறாரு. அத்தோட நான் பெத்து வளர்த்த எல்லாத்துக்குமே கணக்கு போட்டால் உன்னால் திருப்பி கொடுக்க முடியுமா இந்த மாதிரியாவும் கேட்குறாரு. ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது உங்கள் ரெண்டு பேருக்கு என்ன செலவாகும்னு தெரியுமா இந்த மாதிரியா சொல்லி கோமதி கிட்ட கணக்கும் கேட்குறாரு. ஸோ அந்த வகையில் கோமதி எதுவுமே சொல்ல முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது பாண்டியன் Thangamayil கிட்ட இவங்க ரெண்டு பேருக்கும் குறைஞ்சது எவ்வளவாகும் அப்படிங்கிற மாதிரியா கேட்குறாரு. உடனே கொஞ்சம் கூட யோசிக்காம Thangamayil ரெண்டு பேருக்கும் குறைஞ்சது பத்தாயிரம் ரூபாய் வரை செலவாகும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. எப்போ தான் இந்த குடும்பத்தில் ஒற்றுமையை கலைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா மாமனாருக்கு ஜால்ரா போட்டுட்டு வர Thangamayil இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரியா இப்போ ஓவரா கொளுத்தி போடுறாங்க. இதை கேட்ட பாண்டியன் கதிர்கிட்ட, நீங்கள் இங்கே சாப்பிட்டு தூங்குறதுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஆகும், அதை கொடுக்க முடியுமா இந்த மாதிரியாவும் கேட்குறாரு. உடனே கதிர், அடுத்த மாசத்துல இருந்து நீங்கள் கேட்ட பணத்தை நான் கொடுக்குறேன் இந்த மாதிரியா ரோஷத்தோட பேசி கையில் இருக்கிற பணத்தை பாண்டியனோட கையில் வச்சுட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறமா கதிரை பார்த்து, கோமதி நீ பண்ணது நியாயமாமா இந்த மாதிரியா கேட்குற நிலையில கதிர், என் மனைவி யார்கிட்டையும் அசிங்கப்படுத்த நான் விரும்பலை, இனி யாரும் அவமானப்படுத்தவும் கூடாது இந்த மாதிரியா ராஜிக்கு சப்போர்ட்டாக கோமதி கிட்ட கதிர் பேசிட்டு போறாரு. இதை கேட்ட ராஜி அப்படியே சந்தோஷத்துல பூத்து போய் கதிரை முழு மனசோட காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மேலும் இந்த பிரச்சனையை நினைச்சி கோமதி தனியா சோகத்துல இருக்கும்போது மீனா அவங்களுக்கு ஆறுதலா சொல்லி, கதிரன் ராஜி இப்போ மனசு ஒத்துப்போன தம்பதிகளா வாழ்ந்துட்டு வராங்க, அதை பாருங்க இந்த மாதிரியா சொல்லி கோமதியை மீனா சமாதானப்படுத்துறாங்க. உடனே கோமதி, ஆமா நான் கூட பிடிக்காம கல்யாணம் பண்ணி வைக்கிறோமே, இவங்க ரெண்டு பேரும் எப்படி வாழ போறாங்க அப்படிங்கிற பயத்திலேயே இருந்தேன், இப்போ எனக்கு அந்த பயம் இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நிலையில ராஜி கதிரை நினச்சிக்கிட்டு சந்தோஷத்துல வராங்க. இந்த சமயத்துல Thangamayil நுழைந்து கதிர் பேசுறது தப்பு தான், இப்படி பெரியவங்க கிட்ட வேண்டா வெறுப்பா பேசுறது நியாயமே இல்லை அப்படிங்கிற மாதிரியா போட்டு கொடுக்குறாங்க. உடனே கோமதி கதிரை விட்டு கொடுக்காம அவன் பேசுனதுல ஒன்றும் பெருசா தவறு கிடையாது, கண்டிப்பா அவருடைய அப்பா இதை புரிஞ்சுக்கிட்டு நல்ல விதமா எடுத்துக்குவாரு அப்படிங்கிற மாதிரியா Thangamayil கிட்ட சொல்லிட்டு கோமதி கிளம்பிடுறாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையிலையுமே அதை பெருசாக்கி குளிர்காய நினைக்கிறாங்க Thangamayil. ஸோ அந்த வகையில் இந்த குடும்பம் Thangamayil கிட்ட சிக்கி சின்ன பின்னமாகாம ஒற்றுமையாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பார்க்குறதுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியலை தொடர்ந்து பார்த்துட்டு வர ரசிகர்கள் வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ எனிவே நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்டு வரீங்க அப்படின்னா இந்த சீரியலுடைய கதைக்களம் எப்படி இருக்குது, ஸோ Thangamayil வந்ததுக்கு அப்புறமா சீரியலில் எதனா மாற்றம் உங்களுக்கு தெரியுதா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.